Hi friend, good morning. மாமா ஒரு குட் மார்னிங் சொல்லு.
Good morning, good morning.
Good morning. பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டை குழம்பு அமோகமாக கொதிச்சிட்டு இருக்கு, ஓகேவா? அப்புறம் தொட்டுக்க அப்பல், அப்பளம், வத்தல். மாமா அந்த குக்கரில் சாப்பாடு ஓப்பன் பண்ணி காட்டு மாமா ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும். பொறுமையாக பொறுமையாக பொறுமையாக. சுட சுட ஒயிட் ரைஸ் குக்கரில் எப்படி ஆவி பறக்குது, அமோகமாக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு அப்பளம், வெத்தல், ம் செம செம. பாருங்கள் உருண்டை குழம்பு, அடேங்கப்பா, பருப்பு உருண்டை குழம்பு அமோகமாக இருக்குது. அப்புறம் சாம்பாரும் இருக்குது, ஓகேவா? அப்புறம் தயிரும் இருக்குது. தயிர் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது, சாப்பிடும் போது எடுத்து வச்சு சாப்பிடுவோம். சாம்பாரும் இருக்குது. ஓகே, உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆள் கொடுங்க. அப்போ தான் மோஸ்ட்லி வீடியோஸ் கிடைக்கும், ஓகேவா? ஓகே ஓகே, பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், அமோகமாக இருக்கு. ஆ எம்மி எம்மி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட ஒயிட் ரைஸ், அப்பளம் கவரில் போட்டு வச்சுட்டோம், அப்போ தான் நமுத்து போகாமல் இருக்கும்ன்ட்டு. ஓகே, சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஓகே, ஏதோ ஆஃப்டர்நூன் லன்ச் எங்களுக்கு. உங்கள் வீட்டில் என்ன லன்ச்சு, நான்வெஜ்ஜாக வெஜ்ஜான்ட்டு கமெண்டில் போடுங்க. அப்புறம் ஏதாவது விருப்பத்தையும் கமெண்ட்ஸில் போடுங்க. அப்போ தான் எப்படி வேணுன்றத வீடியோஸை கமெண்ட்ஸில் போடுங்க. Okay, thank you, bye, have a nice day. ஒரு பாய் சொல்லிட்டுமாம்மா?
Bye bye.
Bye bye. சூப்பராக இருக்கு, எம்மியா. Okay, bye, thank you, have a nice day, bye bye bye. ஆஹா, அமோகமாக இருக்குமாம்மா. ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். Okay, bye, thank you, bye, have a nice day, bye.